الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا وقرة أعين واجعلنا للمتقين إماما. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, இறைவா இறையச்சவாதிகளுக்கு எங்களை முன்னோடியாக ஆக்குவாயாக. எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அருள்மறையான திருமறையில் ஹஸரத்னா மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய சமூகத்தை பற்றி சொல்லும் பொழுது இந்த வசனத்தில் இந்த செய்தியை அல்லாஹ் பதிவு செய்கின்றான். ஃபலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வ ரஹ்மத்துஹு லகுன்தும் மினல் காசிரீன். அந்த மக்களை பார்த்து அல்லாஹ் சொன்னா, அல்லாஹ்வினுடைய உதவியும் அருளும் உங்கள் மீது இருந்ததால் நீங்கள் பிழைத்து கொண்டீர்கள். ஒருவேளை அல்லாஹ் தன்னுடைய அருளையும் உதவியையும் உங்க மேல உங்களுக்கு வழங்கல அப்படின்னு சொன்னா நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாக ஆகியிருப்பீர்கள் என்பதாக ஒரு செய்தியை அல்லாஹ் பதிவு செய்கிறான். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ஹஜ்ரத்னா மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஒரு 70 நபர்களை அழைத்துக்கிட்டு போனாங்க அல்லாஹுவை பார்ப்பதற்காக வேண்டி. 70 நபர்கள்லாம் தயார் செஞ்சு இவங்க முதல் நாளா போயிட்டாங்க. ஹஜ்ரத்னா மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அங்கு சென்று அல்லாஹுவை பார்த்தே ஆக வேண்டும் என்பதாக அல்லாஹுவிடத்தில் அவர்கள் பிடிவாதம் பிடித்தது என்பதாக அது நீளமான வரலாறு. இப்ப இந்த 70 நபர்களும் ஏன் இவங்களை ஏன் அல்லாஹ்வை பார்க்கணும்னு சொல்லி மூசா நபி அவர்கள் பிடிவாதம் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, அந்த சமுதாய மக்கள் ஒரு நேரத்துல இந்த ஏகத்துவ கொள்கையை ஏத்துக்குவாங்க. கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அதுல அவங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் வந்துடும். அந்த சந்தேகத்தை இவங்க சரி செஞ்சு கொடுக்கணும். இப்படி இவங்க மாறி மாறி ஈமான் கொள்வதும் பின்னால் ஈமானை விட்டு வெளியேறுவதும் நம்பிக்கை கொள்வதும் பின்னாடி நம்பிக்கையை இழப்பதும் இது மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு ஒரு கடுமையான மனவேதனையை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. எனவேதான் அந்த மக்களுக்கு முன்னாடி எல்லோருக்கும் முன்னாடி அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்பதாக அவர்கள் ஆசை கொண்டார்கள். ஆனால் அதுக்கு பிறகு அது நடக்கல. அல்லாஹ் தன்னுடைய ஒளியை வெளிப்படுத்தினா அந்த மலையை என்ன செஞ்சுச்சு, இடிஞ்சு சுக்குநூறாக விழுந்தது என்பதாக வரலாறு பார்க்கிறோம். தூர்சினா மலை.
அதே போன்று அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு கட்டம் வரைக்கும் ஹஜ்ரத்னா மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை கொண்டு செல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்வார்கள். கொஞ்ச நாள் அதை கடைபிடிச்சு வாழ்வாங்க. பிறகு கொஞ்ச நாள் போயிடுச்சு அப்படின்னு சொன்னா, இந்த சட்டங்கள் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப கடுமையா இருக்குது, எனவே இந்த சட்டத்தை நாங்க பின்பற்ற மாட்டோம் என்பதாக மறுபடியும் அதுல இருந்து புரளுவாங்க. அதே போன்ற அந்த மக்கள் அந்த சட்டத்தினுடைய விஷயத்துல அல்லாஹ் எதை கட்டளையாக எதை சட்டமாக அவங்களுக்கு கொடுத்தானோ அந்த கட்டளையை மீறக்கூடியவர்களாகவும் அந்த சட்டத்தை முழுவதுமாக பின்பற்றாதவர்களாக மாறிடுவாங்க. இப்படி மாறி மாறி இவங்க இருந்த காரணத்தினால அல்லாஹ் என்ன செஞ்சான் அப்படின்னு சொன்னா, ஃபலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும், கடுமையான நெருக்கடி எல்லாம் அவங்களுக்கு ஏற்படும் போதெல்லாம் அல்லாஹ் சில சோதனைகளை கொடுத்து அவர்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லாமல் அந்த மக்களை அல்லாஹ் பாதுகாப்பான். பின்னாடி சோதனை வரும், அந்த சோதனையை பெரும் சோதனையாக இல்லாமல் அல்லாஹ் பாதுகாப்பான். இப்படி விட்டு விட்டு அவர்களை அல்லாஹ் பிடித்ததைத்தான் இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்றான், ஃபலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும், என்னுடைய அல்லாஹ்வினுடைய அருளும் உதவியும் உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னா நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாக ஆகியிருப்பீர்கள் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக சொல்லி காண்பிக்கின்றார். அப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அருளும் உதவியும் ஒரு அடியானுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா முதலில் அல்லாஹ் எதை சரி செய்து கொடுப்பான் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள், அவருடைய குடும்பத்தை அல்லாஹ் பாதுகாத்து கொடுப்பான். அவருடைய குடும்பம் பாதுகாப்பாக இருக்கும், அவருடைய உடல் நோய் நொடி இல்லாத பாதுகாப்பாக இருக்கும், அவருக்கு அன்றைய நாளுக்கு உண்டான போதுமான உணவை அவர் பெற்றுக் கொள்வார், அவருடைய குடும்பத்தாரோடு அவரும் உடல் நலத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு அன்றைய பொழுதை அவர் பாதுகாப்பான முறையில் அடைந்து கொள்வார். இதுதான் ஒரு அடியானுக்கு அல்லாஹ் செய்யக்கூடிய உபகாரத்திலே மிக பெரும் உபகாரம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். அப்போ அல்லாஹ்வினுடைய உதவியும் அல்லாஹ்வினுடைய அருளும் குடும்பத்துக்கு தேவைப்படும். யாருடைய குடும்பத்துல அல்லாஹ் அதை செஞ்சிட்டானோ, தன்னுடைய அருளை வழங்கிட்டானோ, அந்த குடும்பம் அவருக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். அதே போன்று யாருக்கு அல்லாஹ் அருள் புரிஞ்சிட்டானோ, வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, அவர்களுடைய இறையச்சத்தை அல்லாஹ் வலுப்படுத்திடுவான், மற்றவர்களுக்கு அவர் முன்னோடியாக இருப்பார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய மன்னிப்பும் கருணையும் ஒரு மனிதனுக்கு இருந்துகிட்டே இருக்கும். எதுவரை அப்படின்னு சொன்னா, அவன் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொண்டிருக்கின்ற வரையிலும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பும் அல்லாஹ்வுடைய கருணையும் அவனுக்கு இருந்துகிட்டே இருக்கும். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஹஸ்ரத்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு அடியான் 60 வயது வரைக்கும் அல்லாஹ் அவருக்கு ஆயுளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். 60 வயது வரைக்கும் தன்னுடைய ஆயுளை பெற்றுக்கொண்ட அந்த அடியான் மரணிச்சிட்டாரு, அல்லாஹ்வை சந்திக்கிறாரு. சந்திக்கும் போது அவர் அல்லாட்ட, யா அல்லாஹ், எனக்கு உன்னுடைய மார்க்கத்தை பத்தி எனக்கு விளங்க, நான் சரியா விளங்கி கொள்ள முடியல, உன்னுடைய மார்க்கத்தை பற்றிய விளக்கம் எனக்கு சரியா கிடைக்கல என்பதாக அங்க அல்லாட்ட அவர் ஒரு காரணத்தை சொன்னால் அந்த காரணத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, 60 வயதுக்கு மேல் ஒருவர் வாழ்ந்துட்டார் அப்படின்னு சொன்னா அவருடைய காரணம் எதையுமே அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவருடைய வயதில் அல்லாஹ் பரக்கத் செய்ததின் காரணமாக, அவருடைய அந்த வயது அதிகமாக இருப்பதின் காரணமாக அவர் எந்த காரணத்தையும் அல்லாஹ் சொல்ல முடியாது. ஆனா அதுக்கு குறைவாக இருக்கக்கூடியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, 30 வயசுல ஒருத்தர் மரணிக்கிறார், 40 வயசுல ஒருத்தர் மரணிக்கிறார், 50 வயசுல ஒருத்தர் மரணிக்கிறார். அவரு அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றாததுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொன்னா அந்த காரணம் ஆகுமாக்கப்பட்ட காரணமாக இருந்தால் அந்த காரணத்தை அல்லாஹ் ஏத்துக்குவான். ஆனா 60 வயதை கடந்த ஒருவர் அல்லாஹ்வினுடைய கட்டளையை நிறைவேற்றாததற்கு ஏதேனும் காரணத்தை கொண்டு வந்து சொன்னார் அப்படின்னு சொன்னா அந்த காரணத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டா. அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்களுக்கு அல்லாஹ்விடத்துல அருளும் கருணையும் கிடைக்காது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அதே போன்று பெருமானார் சொல்றாங்க, உங்களிடத்தில் இருப்பவர்களிலேயே, உங்களுடைய வீடுகளில் இருப்பவர்களிலேயே பரக்கத்தானவர்கள் யார்? வயதில் மூத்தவர்கள் தான் பரக்கத்தானவர்கள் என்பதாக சொல்றாங்க. யாருக்கு அல்லாஹ் வயதை அதிகமாக கொடுத்தோம் அவரிடத்துல இறையச்சமும் இபாதத்தும் இறை கட்டளைகளை நிறைவேற்றுவதிலும் அவர் சிறப்பாக இருந்தால் அவர்தான் பரக்கத்திற்குரியவர். 60 வயது, 70 வயது, 80 வயது கடந்த நபர்கள் இருந்தோம் அவங்கள்ட்ட ஈமான் இல்லை, அவங்கள்ட்ட இபாதத் இல்லை, அவங்க அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றல அப்படின்னு சொன்னா அது அவர்களுக்கு பெரிய கை சேதத்தை ஏற்படுத்தும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் அருள் புரிந்தவர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய உலக வாழ்க்கையிலையும் மறுமை வாழ்க்கையிலையும் அவர்கள் இன்பமாக இருக்கக்கூடிய பேர் ஒளியை அவர்கள் பார்ப்பார்கள். அந்த பேர் ஒளிதான் அல்லாஹ் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இந்த உலகத்துல வாழும் பொழுது எது எதுக்கோ முன்னோடியாக இருப்பதை விட ஈமான் கொண்ட அந்த இறையச்சவாதிகளுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அவர்கள் பேர் ஒளியை பார்ப்பார்கள். அந்த பேர் ஒளிதான் அல்லாஹ் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் இறையச்சத்தோடு நாமும் வாழக்கூடிய பாக்கியத்தையும் இறையச்சவாதிகளுக்கு முன்னோடியாக வாழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் வழங்குவானாக.
வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த, வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.